அனைவருக்கும் வணக்கம். நான் MOHANRAJ. இந்தியாவினுடைய பல பகுதிகளுக்கும் போயிட்டு வரக்கூடிய என்ன ஒரு பகுதி மட்டும் மீண்டும் மீண்டும் வா வா அப்படின்னு அழைக்குது. அது எந்த இடம்னு கேட்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்முடைய தென்னிந்திய மாநிலமாக இருக்கக்கூடிய கேரள மாநிலம்தான் அது. பார்ப்பதற்கே பசுமையாகவும் கண்ணுக்கினிய காட்சியாகவும் காணப்படக்கூடிய இந்த கேரள மாநிலத்துக்கு மிக சமீபத்தில் நான் போயிட்டு வந்தேன். அங்கே நான் கண்ட காட்சிகளை தான் இப்போ காணொலியாக நாம் பார்க்க போகிறோம். இது ஒரு நீண்ட தொடர்வண்டி பயணமாக இருந்துச்சு. நான் விழுப்புரத்தில் தொடர்வண்டியை பிடிச்சி அப்படியே திருச்சி, ஈரோடு, கோயம்புத்தூர், அப்புறம் பாலக்காடு, கோழிக்கோடு, மாஹே, கண்ணூர், காசர்கோடு வழியாக நான் இறுதியாக கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய மங்களூர் வரைக்கும் போன தொடர்வண்டி பயணத்தை தான் இப்போ நீங்கள் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த தொடர்வண்டியில் பயணிக்கிறதே ஒரு சுற்றுலா போகிற மாதிரியான அனுபவமாக தான் இருக்குது. ஆங்காங்கே ஆறுகள் அரபிக்கடலோட இணையக்கூடிய காட்சிகளையும் நாம் இந்த காணொலியில் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். கழிமுகங்கள், தென்னை மரங்கள், பாக்கு மரங்கள், வாழை மரங்கள் அப்படின்னு நம்மளை வரிசையாக வரவேற்கும் விதமாக இந்த காட்சிகள் அமைஞ்சிருக்கு. ஓடுகளால் மூடப்பட்ட கூரைகள் கொண்ட வீடுகள் கேரள மாநிலத்தினுடைய சிறப்பம்சமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஒரு பக்கம் பசுமையான மரங்கள், மற்றொரு பக்கம் அரபிக்கடல், அதாவது மேற்கு கடற்கரையும் நீங்கள் ரசித்த வரணும் இந்த தொடர் வண்டியில் பயணிக்க முடியும். நான் பயணம் பண்ணப்போ அப்படியே மழைத்தூறல் அங்கங்கே தூவிட்டு இருந்ததையும் நீங்கள் இந்த காணொலியில் இடையிடையே பார்க்க முடியும். தொடர் வண்டியில் ஜன்னலோரமாக அமர்ந்து இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டே பயணம் பண்ணுறது ரொம்ப சுகமான அனுபவம் தான் இல்லைங்களா? எங்கும் பசுமை, எதிலும் பசுமை, எங்கும் வளமை அப்படிங்கிற மாதிரி கேரள மாநிலம் அமைஞ்சிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் ரசிச்சுட்டு வரீங்க.
சமமற்ற மேடு பள்ளமான நிலங்கள் இருக்கிறத பார்க்க முடியும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கேரள மாநிலம் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அங்கமாக இருக்கிறது தான் இதனுடைய மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இதனால் சமமற்ற நிலப்பகுதிகள் அங்கே காணப்படுது. ஒரு தொடர்வண்டி நிலையத்தின் வழியாக நாம் இப்போ கடந்து போயிட்டுருக்கோம். உயிர் பல்வகைமைக்கு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது கேரள மாநிலம். தாவர பல்வகைமையோட விலங்கு பல்வகைமையும் அங்கே இருக்குது. அதாவது பயோடைவர்சிட்டி பற்றி நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் சிறு சிறு தூறல்கள், மற்றொரு பக்கம் அரபிக்கடல், அதாவது மேற்கு கடற்கரை, மற்றொரு பக்கம் பசுமையான தாவரங்கள். இங்கே பாருங்க, ஒரு கழிமுகம். இந்த கழிமுகத்தை ஒட்டி காணப்படக்கூடிய சிறப்பு வகையான தாவரங்கள். அங்கே மழை தூறல் தூறிக்கிட்டு இருக்கிறத நீங்கள் அந்த ஜன்னலோர கம்பிகளில் நீர்த்துளிகள் இருக்கக்கூடிய காட்சிகளை வச்சு நீங்கள் அதை காண முடியும். வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் கூட இந்த மாதிரி ஒரு பயணத்தை அமைச்சிக்கிட்டு போயிட்டு வாங்க. நன்றி.